ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் அதிகமான போராட்டத்தோடு இருக்கிறாய். எப்பொழுது வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், எந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயம் நல்லதாக நடக்க வேண்டும் என்று போராட்டத்தோடு இருக்கிறாய். கண்டிப்பாக தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் போராட்டம் என்ற ஒரு விஷயம் நிச்சயமாகவே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். காலம் முழுவதும் ஏதேதோ விஷயத்தை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் தப்பான ஒரு விஷயம் நடக்காமல் இங்கு நான் பார்த்து கொள்வேன். 1000 பேர் 1000 விதமான விஷயங்களை உனக்கு சொல்லி கஷ்டப்படுத்தலாம். ஆனால் நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. அன்பாக பேசு, எல்லா விஷயத்திலேயும் பொறுமையாக இரு. எத்தனை நபர்கள்தான் உன்னை எந்த மாதிரியான வார்த்தைகளை பேசினாலும் அவர்களுக்கு நீ மரியாதை கொடுத்தாயானால் நிச்சயமாக அவர்கள் திரும்ப உனக்கு மரியாதை கொடுக்கிறார்களோ இல்லையோ, நிச்சயமாக தெய்வம் உனக்கு நல்லதையே உனக்கு செய்யும். பல இடத்தில் போராடி விட்டாய், பல இடத்தில் வாழ்க்கையில் தோற்று போய் விட்டாய். ஆனால் இனிமேல் போராட்டத்திற்கும் தோற்று போய் நிற்பதற்கும் இடம் என்பது ஒன்றுமே கிடையாது. உன்னுடைய வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு புதிதான ஒரு காலகட்டத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை புதிதாக நீ ஆரம்பிக்கப் போகிறாய். இந்த நேரத்தில் தேவையே இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. அன்பான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாமே அழகானதாகத்தான் நடக்கும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் பயந்து நிற்க வேண்டும் என்ற அவசியம் இனிமேல் உன் வாழ்க்கையில் வராது. நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உன்னுடைய மனதில் அதிகமான பயங்கள் இருக்கிறது. அந்த பயங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று வரைக்கும் எந்த ஒரு புதிய காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. தங்கமே, எந்த விஷயத்தையும் யோசிக்காதே. தேவையே இல்லாமல் மனதில் கஷ்டம்தான் வரும். யோசிக்காதே. நிச்சயமாக நீ உனக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே யோசித்து செய். அதை விட்டு விட்டு தேவையே இல்லாத விஷயத்தை எல்லாம் யோசிக்கும் பொழுதுதான் அதிகமான வழிகள் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறது. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நான் அதிகமாக யோசித்து நிறைய திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறேன். நீ புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து தேவையில்லாத குழப்பங்களை செய்துவிடாதே அம்மா. உன்னுடைய வாழ்க்கையில் அழகானதுதான் நடக்கும். இதுவரைக்கும் நீ போராடிய போராட்டங்கள் அனைத்திற்கும் அப்படியே எதிர்மாறாக இன்பமும் சகல ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனிமேல் தானே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சுபமான விஷயத்தையுமே நீ காணப்போகிறாய். இதுவரைக்கும் பார்த்தது எல்லாம் உன்னை பயமுறுத்தி இருக்கலாம். ஆனால் இனிமேல் நீ பார்க்க போகும் விஷயங்கள் தானே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பங்களை உனக்கு தரப்போகிறது. கண்ணுக்கு முன்னாலேயே அதிகமான சந்தோஷங்களை வைத்திருக்கிறாய் நீ. சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மறைந்திருக்கிறது, எல்லாம் மறைந்திருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேல்தான் சந்தோஷம் என்பது வரவே இருக்கிறது. உன்னுடைய எதிர்காலத்தையும் உன்னுடைய நிகழ்காலத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். முடிந்து போன காலத்தை பற்றி நீ முழுமையாக மறந்துவிடு. முடிந்து போனது முடிந்து போனதுதான், அதை திரும்ப உருவாக்க முடியாது. ஆனால் இப்பொழுது இருக்கும் காலத்தை நீ அழகாக உருவாக்கலாம். எதிர்காலத்தை அழகாக நான் உருவாக்கி தருவேன். அதில் நீ பயணமும் செய்யலாம். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. பொறாமைப்படுகிறார்கள், தேவையில்லாமல் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அனைவரையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த வாராகி மீது நம்பிக்கை வைத்துதானே நீ என்னை தேடி வந்தாய். மற்றபடி நீ என்னை என்ன நினைத்தாய்? நம்பிக்கை இல்லாமல் என்னிடம் வந்தாயா? நம்பிக்கையோடு தானே வந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாள் கூட கிடையாதே. நம்பிக்கையை முதலில் மனதுக்குள் வையுங்கள். தேவையே இல்லாமல் கவலையை எப்பொழுதும் மனதில் சுமந்து கொண்டே இருக்காதீர்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு இங்கு நான் துணை இருப்பேன். ஒவ்வொரு இடத்திலும் இருந்து உங்களுக்கு நான் இதை நீங்கள் என்ன கேட்டாலும் செய்து கொடுத்து கொண்டு உங்களை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். நீங்கள் யோசிக்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான விஷயங்களும் இல்லை என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? உங்களுடைய மனதில் இருக்கும் மிகப்பெரிய கேள்வியை என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறதா, என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா என்ற பயம்தான். நிச்சயமாக சொல்கிறேன், பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. யாரும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சம்பந்தமே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. சொல்லப்போனால் என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. நானே உனக்கு அனைத்திலும் துணையாக இருக்கிறேன். நானும் உனக்கு எல்லா விஷயத்திலும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் இதுதான் நம் வாழ்க்கையா, இதுதான் நமக்கு நடக்குமா என்று எதையும் நினைத்து நீயாக தீர்மானிக்கவே வேண்டாம் என்பதை தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். தங்கமான பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் இங்கு வாராகி இருக்கிறேன். உன்னை பார்த்து கொள்ள எதுவாக இருந்தாலும் உன்னிடம் நான் இருக்கிறேன்.
கவலை என்பதை தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமான விஷயத்தை மட்டும் வாழ்க்கைக்குள் கொண்டு வா. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக இருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் சரியாகத்தான் செய்து கொடுப்பேன். இனிமேலாவது நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வா. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் நீ துவண்டு போன அனைத்து காரியத்திலும் சீக்கிரமாக நான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வாராகி நிச்சயமாக கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டமோ பயமோ உன் வாழ்க்கையில் தேவையே அல்ல. அமைதியாக இரு. உனக்கு என்னென்ன தேவைகளோ அது அனைத்தும் என்னிடம் இருந்து தாராளமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அது அனைத்தையுமே ஒரு தாயாக நின்று உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செய்து தருகிறேன். ஒரு பிள்ளையாக நின்று நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நம்பிக்கையாகவே நடக்கும். எப்பொழுதும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு இதை தருவாரா இதை தருவாங்களா என்று நீங்களாகவே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டால் நாங்கள் தந்தால் கூட அது உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். வாய்ப்புகளை நீங்கள் தானே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நான் உனக்கு செய்தாலும் வரும் வாய்ப்புகளை நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது நீங்கள் தான் எடுத்துக்கொள்ள முடியும். மற்றபடி நான் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையோடு இருங்கள். எல்லா விஷயத்தையும் மாற்றுகிறேன். எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் எல்லாமே உங்களுக்கு பிடித்ததாகவும் உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரத்தில் நடத்தி தரப்படும். ஒவ்வொன்றாக மாறுவதை கண்குளிர பார்ப்பீர்கள். ஒரு விஷயம் அல்ல, எல்லா விஷயமுமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்தையுமே என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். சந்தோஷமாக இருங்கள். கவலையே இல்லாமல் இருங்கள். எல்லாமே உங்களுக்கு பிடித்ததாக நான் செய்து தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.